Praise the Lord. மத்தேயு ஏழு பதினேழு பதினெட்டில் கர்த்தர் சொல்கிறார், நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. ஒரு மரம் எப்படிப்பட்டதுன்னு அறிஞ்சுக்க அதோடைய கனி ரொம்ப முக்கியம். நல்ல மரத்தால ஒரு கெட்ட கனியை கொடுக்க முடியாது. நல்ல மரம் எப்பவுமே சுவையுள்ள கனியை தான் கொடுக்கும். ஒரு நல்ல மரத்தை எப்படி நல்ல கனிகளினால நம்ம அறிந்து கொள்கிறோமோ அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையும். கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறார் என்பதை நம்முடைய கனிகளினாலதான் நம்மளால காட்ட முடியும். நீங்க ஒரு நல்ல மரமா இல்ல கெட்ட மரமான்னு அறிஞ்சுக்க உங்களுடைய நடக்கை, சிந்தனை, யோசனை, பார்வை, செயல் எல்லாவற்றையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுல கிறிஸ்து வெளிப்படுறாரு, கிறிஸ்துவின் அன்பு வெளிப்படுது அப்படின்னா நீங்க ஒரு நல்ல மரம். இதுவே நான் பொய் சொல்றேன், திருடுறேன், கோவப்படுறேன், கெட்ட வார்த்தைகளை பேசுறேன், கெட்டதான காரியங்களை பாக்குறேன், பொறாமப்படுறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க மரம் கிறிஸ்துவ வெளிப்படுத்தல, அது ஒரு கெட்ட மரமா தான் காணப்படும். நான் பாவத்தையும் செஞ்சுக்கிட்டு கிறிஸ்துவையும் வெளிப்படுத்துறேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது நம்மளுடைய அறியாமை, முட்டாள்தனம். என்னைக்குமே கெட்ட மரத்தால நல்ல கனிகளை கொடுக்க முடியாது. ஆதலால் நீங்க என்ன மரமா இருக்கீங்க? நல்ல மரமா கெட்ட மரமா? உங்க கனி கிறிஸ்துவ வெளிப்படுத்துதா? யோசிச்சு பாருங்க.